வணக்கம். நியூஸ் டுடே ஐ செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் மீண்டும் பணிக்கு வருவார்கள் என்பதால் அந்த பணியில் வேறு யாரையும் சேர்க்காமல் உள்ளோம். தூய்மை பணியாளர்கள் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து உள்ளார்கள். பாசிட்டிவ் முடிவு எடுக்கப்படும். அடுத்த 60 நாட்களுக்குள் சென்னை மாநகராட்சியில் சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்படும் என சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா பேட்டி. சென்னை மணலி மண்டலம் மாத்தூர் எம்எம்டிஏ பூங்காவில் சென்னை மாநகராட்சியில் உள்ள தெருநாய்களுக்கு வெறிநாய்க்கடி நோய் தடுப்பூசி மற்றும் அகப்புற ஒட்டுண்ணி நீக்கம் மருந்து செலுத்தும் மாபெரும் முகாமினை சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா தொடங்கி வைத்தார். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா பேசியதாவது: சென்னை மாநகராட்சியில் உள்ள தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தும் பணிகளுக்கான முன்னெடுப்பை எடுத்து வருகிறோம். சென்னையில் பெரும்பாலான மக்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து தெருநாய்கள் குறித்து குற்றம் சாட்டி வந்துள்ளனர். தெருநாய்கள் மூலமாக தொடர்ந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது. அதேபோல தெருகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் இடையூறு ஏற்பட்டது. அப்பொழுது மாடுகளுக்கு என தனியாக இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தெருநாய்களுக்கு அது போல செய்ய முடியாது. அதற்கான சட்ட விதிகள் வேறு மாதிரி உள்ளது. தெருநாய்களை தனியாக வைக்க முடியாது என்ற விதிகள் உள்ளது. 2024ஆம் ஆண்டு எடுத்த கணக்கெடுப்பின்படி சென்னை மாநகராட்சியில் 1,80,000 நாய்கள் உள்ளது என கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளது. இன்று மண்டலம் 2, 3 ஆகிய பகுதிகளில் உள்ள தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தும் பணிகள் நடைபெறவுள்ளது. மொத்தமாக 30 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குழுக்கு 5 வீதம் அமர்த்தப்பட்டுள்ளனர். தெருநாய்களைப் போல செல்லப்பிராணிகளுக்கு ஆன்லைன் மூலம் பதிவு செய்ய சொல்லியுள்ளோம். அதனையும் நாங்கள் கண்காணித்து வருகிறோம் என தெரிவித்தார்.
அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கையின் போது பல்வேறு பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போல் அரசு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வரும். அந்த வகையில் தொடர்ந்து பொதுமக்களின் கோரிக்கையாகவும் மாமன்ற உறுப்பினரின் கோரிக்கையாகவும் தெருவில் இருக்கக்கூடிய தெருநாய்க்களின் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கிறது என்றும் பொதுமக்களுக்கு நிறைய இடையூறு ஏற்படுகிறது என்று தெரிவித்தவாறு கடந்த நிதிநிலையின் அறிக்கையின் பொழுது ஒவ்வொரு தெருவில் இருக்கக்கூடிய தெருநாய்களும் இந்த ராபிஸ் வேக்சின் பொருத்தப்படும் என்று தெரிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மண்டலம் 1க்குட்பட்ட பகுதியில் வந்து இத்திட்டம் வந்து துவங்க இருக்கப்பட்டிருக்கிறது. இத்திட்டத்தின் பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் மதிப்புக்குரிய ஜெயச்சந்திரன் அவர்களும், வட்டார துணை ஆணையர் ரவி சார் அவர்களும், மண்டல குழு தலைவர்களும், நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் அவர்களும், இப்பகுதியின் மாமன்ற உறுப்பினர் அனைவரும் உடனிருந்து இத்திட்டத்தை துவங்கி வைத்திருக்கிறோம். கடந்த 2024ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து வேர்ல்டு வைட் வெட்டரி சர்வீஸ் என்ற தனியார் NGO மூலியமாக மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் எத்தனை தெருநாய்க்கள் இருக்கிறது என்று கண்டறிந்து கிட்டத்தட்ட 1,80,000 தெருநாய்க்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
அந்த ஒவ்வொரு தெருநாய்களும் மாநகராட்சி சார்பாக ராபிஸ் வேக்சின் போடப்படும் என்று தெரிவித்திருந்தோம். இன்றைக்கு அத்திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 30 குழுக்கள் என்று அமைக்கப்பட்டு, ஒரு குழுக்கு 5 நபர்கள் என்று அமைக்கப்பட்டு, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 100 நாய்களாவது இந்த ராபிஸ் வேக்சினேஷன் போடப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம். அந்த வகையில் அடுத்து வரக்கூடிய 60 நாட்களுக்குள் சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலுமே திட்டம் வந்து நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாத கூடுதலாக நம்முடைய மாநகராட்சிக்கு உட்பட்டு ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல் என்று இருக்கிறது. இதில் வந்து தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்து கருத்தடைப்பு வந்து பண்ணுகிறோம். அதே போல் இந்த சாலையில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்து வேக்சின் போடும் போதே கருத்தடை பண்ண வேண்டிய சூழல் இருந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏபிசி கேட்டு சென்று உடனே அதுக்கு கருத்தடை பண்ணுமாறும் நம்ம அறிவித்திருக்கிறோம். இப்ப போடப்படக்கூடிய வேக்சின் வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலகட்டத்திற்கு இந்த நாய்கள் வந்து ஆன்டி ரேபிஸா இருக்கும். ஸோ பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி இந்த ரேபிஸ் வேக்சின் திட்டத்தை வந்து இன்று துவங்கப்பட்டது.
மேடம், மாநகராட்சி உத்தரவை மீறி நாய்கள் வளர்ப்பவர்கள் வாயில மாஸ்க் போடாம போறதுனால வடசென்னையில பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர் கடிக்கப்பட்டாரு.
குறிப்பா அந்த வீடுகள்ல வந்து.
அதுக்கப்புறம் ஒரு குழந்தை வந்து கண்ணுல சர்ஜரி பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி எந்த மாதிரி நடவடிக்கை அவங்க மேல எது?
வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை வந்து வாங்கக்கூடிய காலகட்டத்தில் புதிதாக வாங்கணும்னு நிறைய பேர் அதை ரொம்ப விருப்பத்தோட வளர்ப்பார்கள். அதற்கு ஏதோ ஒரு இடையூறோ இல்ல உடல் ரீதியா ஏதோ ஒரு துன்பம் வருகிறது என்றால் அது சாலையில் விடக்கூடிய சூழல் நிறைய பகுதிகள்ல இருக்கிறது. அப்படி இல்லாமல் அது நிறைய ப்ளூ கிராஸ் இருக்கு, இல்ல வேற ஏதாவது நிறுவனம் இருக்கு, இல்ல உங்களால வளர்க்க முடியலையா, செல்ல பிராணி பிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்து அதை வளர்க்கலாம் அப்படின்றத தெரிவித்திருக்கிறோம். அதே போல சாலையில விட்டா வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை ரோட்ல விடும் பொழுது அது இன்னும் வந்து டிஸ்டர்ப் ஆகி சாலையில இருக்கக்கூடிய கடிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. மாநகராட்சி சார்பாக வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுமே வந்து நம்ம ஆன்லைன்லயே ரெஜிஸ்டர் பண்ணுமாறு தெரிவித்திருக்கிறோம். அதே போல எந்த அளவுக்கு வேக்சின் வந்து அவங்க வந்து கடைபிடிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் மாநகராட்சி சார்பாக முன்னெடுத்திருக்கிறோம். வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் நீங்க மாநகராட்சியில ரெஜிஸ்டர் பண்ணாலே மாநகராட்சி சார்பாக வந்து அதுக்கு என்ன ரேபிஸ் போடணும், எவ்வளவு காலகட்டத்துல ரேபிஸ் வேக்சின் போடணும் அப்படின்றத மாநகராட்சியை வந்து மானிட்டர் பண்ற அளவுக்கு இன்னைக்கு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம்.
9 நாளா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணி நேற்று நைட்டு பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. மாநகராட்சி என்ன அடுத்ததா என்ன பண்ண போறோம்?
மாநகராட்சி சார்பா வந்து அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் வந்து கேட்டிருக்கோம். மாநகராட்சி சார்பாக என்னென்ன சாத்தியக்கூறுகள் பண்ண முடியும் அப்படின்றதும் தெரிவித்திருக்கிறோம். அவர்கள் முதல் வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து அவங்களோட பணி பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுதான் முதல் கோரிக்கையா இருந்தது. அந்த பணி பாதுகாப்பு வந்து முற்றிலுமா மாநகராட்சி சார்பா நாங்க அளிக்கிறோம் அப்படின்றத தெரிவித்திருக்கோம். கலந்துரையாடி இருக்கோம். மீண்டும் இன்னைக்கு வந்து அவங்க பேசுவதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே வந்து பாசிட்டிவான ஒரு முடிவு தான் எடுக்கப்படும் அப்படின்றத தெரிவித்திருக்கிறேன்.
எதிர்கட்சிகள் இதை வச்சு அரசியல் பண்ண அதிமுக பாஜக
இல்ல, இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து யாரையுமே வந்து பணியில இருந்து நீக்கப்படவில்லை. பணி வந்து முற்றிலுமாக வழங்கப்படும் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறோம். இன்றைக்கு கூட வந்து அவர்கள் வந்து மீண்டும் இந்த பணியில சேர்வார்கள்ன்றதுக்காக அந்த பணியில வந்து வேற யாரையும் ரீப்ளேஸ் பண்ணவும் இல்லை. அந்த வேகன்சி அப்படியே இன்னும் வேக்கண்டா தான் வச்சிருக்கோம்.
மேடம், சாலையோர கடைகளுக்குலாம் வந்துட்டு அடையாளம் கொடுத்தோம். எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கடைகளை அடுத்து உடச்சிருக்காங்க சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க வியாபாரிகள்.
சாலையோர
சாலையோர வியாபாரிகளுக்கு ஐடியா கொடுத்துருக்கீங்க மேடம். நீங்க வரதா சொல்லிட்டு எதிரில் இருக்க கடைகளை அடுத்து உடச்சிருக்காங்க அதிகாரி சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க வியாபாரி.
இல்ல, அப்படி அடைச்சி உடைக்க யாருமே பண்ண மாட்டாங்க. சாலை ஓரத்துல இப்ப வெண்டிங், நான் வெண்டிங் ஜோன்ஸ் ரெண்டு வகையில பிரிச்சிருக்கோம். அதே போல வெண்டிங் கமிட்டியும் இருக்கு. அவர்கள் எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் அவங்க எல்லாம் தெரிவிக்கலாம். அதே போல லைசன்ஸோட தான் வந்து கடை வைக்குமாறு மீண்டும் மீண்டும் மாநகராட்சி சார்பாக நம்ம தெரிவிக்கிறோம். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி தான் ரிமூவ் பண்ணுவாங்க. அதே போல பிளாட்ஃபார்ம்ல பொதுமக்களுக்கு இடையூறு வர அளவுக்கு கடைகள் போடப்பட வேண்டான்றது தெரிவித்துக்கிறோம்.
இல்ல, இடையூறு இல்லாம தான் உள்ள ஓரமா தான் வச்சு நடத்திட்டு இருக்கோம். அதிகாரி வரதா சொல்லி தானே கடையெல்லாம் வந்து அப்புறப்படுத்திருக்காங்க இங்க.
அது நாங்க செக் பண்றோம் இங்க என்ன இஷ்யூ ஆயிருக்குன்றத.
மேடம், மண்டலம் 5 பகுதியில 10 நாளா குப்பை இல்லாம இவங்க ஆர்ப்பாட்டம்னால ரொம்ப தொய்வு ஏற்பட்டிருக்கு. நோய் தொற்று பரவும் அபாயம் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் கான்ட்ராக்ட் ஸ்டாஃப்
உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு.
இல்ல, இன்றைய இப்ப வந்து நம்ம தனியார் மூலியமா வந்து ஒரு சில பகுதிகள் வந்து தூய்மை மேம்படுத்தும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
வச்சு அள்ள முடியுது?
காலையில கூட மரியாதைக்குரிய ஆர்டிசி அவர்களும் கேட்ட பொழுது இப்போ ஒரு அளவுக்கு கிளியர் பண்ணிட்டு வரோன்றதை தான் தெரிவித்திருக்காங்க. வரக்கூடிய ஒரு நாள்ல வந்து முற்றிலுமாக பழைய நிலைக்கு திரும்பும்ன்றது தெரிவித்துக்கிறேன்.